பற்றி சொல்ல முடிகிறது. நான் என்ன நடக்கும் என்று தெரியாமல் நாளை வருங்கால முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் யார் பேசுகிறார்? நம்ம முன்னாள் சகாக்கள் மேடையில புகழுகிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் நபிகள் நாயகம் காதுல இது விழுந்துருச்சு. இது ஒரு சின்ன விஷயம் தானே, பேசாம இருந்தாங்களா? நாளை நடக்கிறதெல்லாம் இவருக்கு தெரியும். சர்வசாதாரணமா நாம யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய தலைவர் என்று சொல்லக்கூடியவர்கள் வருங்கால முதலமைச்சர் என்று ஒருவரை பற்றி சொல்ல முடிகிறது. நாளை என்ன நடக்கும் என்று தெரியாமல் நாளை வருங்கால முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் யார் பேசுறார்? நம்முடைய முன்னாள் சகாக்கள் மேடையில புகழுகிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் சொல்லக்கூடாதா நாளை நடப்பத? அப்படி நினைக்கலாம், ஒத்துக்கிறல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை கேட்டவன சொன்னார்கள், தைஹாதா, நிறுத்து பாட்ட, நாளை நடப்பது எனக்கு தெரியுமா? நான் எப்ப சொன்ன நாளை நடக்க தெரியும்? தைஹாதா, நிறுத்தி இந்த பாடலை அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து விட்டு, நான் வருவதற்கு முன்னாடி ஏதோ பாட்டு படிச்சுட்டு இருந்தீங்கல்ல அதை படிங்க, நாளை நடப்பது எனக்கு தெரியும் சொன்னீங்களே அதை விட்டுருங்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? மனிதன் என்ற நிலைக்கு மேல் என்னை உயர்த்தாது. அதன் அர்த்தம் மனிதன் என்ற நிலைக்கு மேல் என்னை உயர்த்தக்கூடாது, நாளைக்கு நடக்கிறது தெரியாது என்று சொன்னார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமறை Quran ஐ அல்லாஹ் கட்டளையிடுறான் பல வசனங்கள்ல. எப்படி சொல்றான்? குல், நபியை நீங்கள் சொல்லிவிட வேண்டும், மக்கள்கிட்ட போய் சொல்ல வேண்டும். என்ன சொல்லணும்? லா அலமுல் கைப், மறைவானது எனக்கு தெரியாதுன்னு போய் சொல்லு. அல்லாஹ் கட்டளையிடுறான் Quran ல, நபிகள் நாயகத்தை பார்த்து கட்டளையிடுகிறான், லா அலமுல் கைப், மறைவான விஷயங்கள் எனக்கு தெரியாது என்று சொல்லு மக்கள்கிட்ட. அதோட கூட நிறுத்திடல அல்லாஹ் காரண காரியத்தோட விளக்குறான். எப்படி? லவ் குன்து அலமுல் கைப் லஸ்தக்ஸர்து மினல் கைரி வமா மஸனிய சூ, எனக்கு மறைவான விஷயம் தெரிந்திருக்குமேயானால் நன்மைகளையாகவே நான் அதிகம் அடைந்திருப்பேனே, எனக்கு துன்பங்களை வந்திருக்காது, எனக்கு எப்படி இப்ப மறைவான தெரியும் நம்புறீங்கன்னு கேட்க சொல்றான் அல்லாஹ். இப்ப மறைவான விஷயம் எனக்கு தெரிந்து வைங்க, என்னை ஒருத்த முதுகுக்கு பின்னாடி கத்தியை வச்சு குத்த போறேன், இது மறைவானது. முகத்துக்கு நேரம் உள்ளது மறைவானது இல்ல, முதுகுக்கு பின்னாடி உள்ளது மறைவானது. முதுகுக்கு பின்னாடி ஒருத்தன் கத்தி வச்சு குத்த வர்றான்னு வைங்க, எனக்கு மறைவானது தெரிஞ்சா குத்த இயலுமா? மறைவானது தெரியுது வைங்க, முதுகுக்கு பின்னாடி இருக்க கத்தி எனக்கு தெரியும், அப்படி குத்த வைப்ப நான் பண்ண அவன் இதுலதான் குத்துவாங்க. வணங்குதா? அவன் குத்துவா என்பது எனக்கு மறைவானது தெரியும்னு சொன்னா என்னை அவன் குத்த முடியுமா? முடியாது. நபிகள் நாயகத்தை அல்லாஹ் சொல்ல சொல்றான், முகமதே நீ எவ்வளவோ துன்பங்களை உலகத்தில் அனுபவிச்சிருக்கிற, உன்னை அடிச்சாங்க, மறைவானது தெரிஞ்சு அடிச்சிருப்பாங்களா? உன்னை கல்லை விட்டு எரிஞ்சாங்க, மறைவானது தெரிஞ்சு அந்த கல்ல உன் மேல பட்டிருக்குமா? கல் அங்கேருந்து வருதுன்னு நம்ம குனிஞ்சுக்கிறவனே. மறைவான எனக்கு தெரியும்னு சொன்னா என் மண்டைக்கு குறி வைக்கிறான்னு வைங்க ஒரு கல்ல, கல்லு வர எனக்கு தெரியும் மறைவானா அந்த பக்கம் வந்துகிட்டு இருக்குது, அப்படி கிட்ட நான் பாட்டு குனிஞ்சுக்கிருவேன். மயக்க வேண்டாம் படுமே தவிர மண்டையை படாது. அப்ப மறைவான விஷயங்கள் தெரியும் என்று சொன்னால் துன்பங்கள் வந்திருக்காது. என்னை அடிச்சாங்க, என்னை உதைச்சாங்க, என்னை கொல்ல வந்தாங்க, என்னை நாடு கடத்தினாங்க, உகது பொருளை காயப்படுத்தினாங்க, பல்ல உடைச்சாங்க, தாய்க்குள்ள கல்லால் எரிஞ்சு சின்ன பிள்ளைங்களை விட்டு விரட்டி அடிச்சாங்க, இவ்வளவு நடந்திருக்கப்பா, எனக்கு மறைவானது தெரியுமா? இவ்வளவு கஷ்டம் எனக்கு வந்திருக்குத, மறைவா உள்ள கண்ணால் எது பார்க்கிறோமோ அதான் எனக்கு தெரியும். நீங்கள் கண்ணால் பார்ப்பது உங்களுக்கு தெரிகிற மாதிரி, நீங்கள் காதால் கேட்பது உங்களுக்கு தெரிகிற மாதிரி, நீங்கள் வந்து சுவாசித்து மூக்கா உணர்வது உங்களுக்கு தெரிகிற மாதிரி எனக்கு தெரியுமே தவிர இந்த சவத்துக்கு பின்னால் உள்ள எனக்கு தெரியாது, மறைந்திருக்கிற எனக்கு தெரியாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகத்தை சொல்ல சொல்கிறான். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் பல சந்தர்ப்பங்கள்ல இதை தெளிவா விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்க? அவங்கள்ட்ட சில பேர் கேஸ் கொண்டு வருவாங்க, நபிகள் நாயகத்திட்ட வழக்கு கொண்டு வருவாங்க. இது யாருக்கு சொந்தம், இந்த மைக்கு யாருக்கு சொந்தம், சண்டை வந்துடும். எனக்கு தான் உனக்கு தான், ரெண்டு பேர் வந்துருவாங்க. எனக்கு தான் ஒருத்தர் சொல்லுவாரு, இல்ல எனக்கு தான் ஒருத்தர் சொல்லுவார். இந்த விவகாரம் வரும்போது நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு கேஸை கொண்டு வர்றீங்க, என்கிட்ட வாதங்களை எடுத்து வைக்கிறீங்க, இந்த மைக்கு யாருக்கு சொந்தமோ அவன் வாயிலா பூச்சியா இருக்கிறான், எவன் வந்து மைக்கு சொந்தம் இல்லையோ அவன் எத்தனா இருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எவன் இந்த மைக்குக்கு சொந்தக்காரனோ அவனுக்கு பேச தெரியாதவனா இருக்கிறான், எவன் இந்த மைக்குக்கு சொந்தக்காரனா இல்லையோ அவன் என்ன செய்யறான், உலகத்தையே சூட்டப்படி எத்தனா இருக்கிறான். இந்த எத்தனை பண்ணி விடுகிறான், என்னை ஏமாத்தி என்னுடையதுதான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ப வச்சு அவனுக்கு சாதகமாக என்னிடத்திலே தீர்ப்பை வாங்கி விடுகிறான். நானும் மனிதன் என்ற முறையிலே ஏமாந்து விடுகிறேன், ஆனால் மறுமையில மாட்டிக்கொள்வீர்கள் அப்படி சொன்னாங்களே தவிர, எப்படி சொல்ல, நான் அல்லாஹ்வுடைய தூதர், என்கிட்ட பொய் சொல்லிடுறேன், நீ என்கிட்ட வந்து உலக பொய்யா சொல்லி ஏமாற்ற முடியுமா உன்னால? அப்படி சொல்லல. நான் வழங்குகிற தீர்ப்பு கூட இந்த ஆதாரங்களை வைத்து, சாட்சியங்களை வைத்து, வாதங்களை வைத்து வழங்குற தீர்ப்பா இருக்குமே தவிர அதுவே சரியானதா இருக்கும் நான் சொல்ல முடியாது. நான் உங்களை போல மனிதன், இன்னமா ஆன பஷருன், நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன். யார் உங்களிடத்தில் தெளிவாக வாதம் செய்கிறீர்களோ அவர்கள் என்னை நம்ப வைத்து விடுகிறீர்கள். யாருக்கு தெளிவாக வாதம் செய்ய தெரியவில்லையோ அவர்கள் ஏமாந்து விடுகிறீர்கள். அவர்கள் பக்கம் தப்பு இருப்பதாக நான் நினைத்து விடுகிறேன். இப்படித்தானே ரசூலுல்லாஹ் நமக்கு அடையாளம் காட்டினாங்க. நான் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தெய்வீக அம்சம் பெற்றவன்னு சொன்னார்களா? ஒரு கருத்திலையும் சொல்லவே இல்லைங்க. எந்த கருத்திலையும் சொல்லவில்லை. ஒரு நாள் தொழ வைக்கிறார்கள், நான்கு ரக்காத்து தொழுகை, ரெண்டு ரக்காத்து சலாம் கொடுத்துட்டாங்க. நாலு ரக்காத்து தொழ வேண்டும், நாலு தொழுவதற்கு பதிலாக நபிகள் நாயகம் அவர்கள் ரெண்டு ரக்காத்தோட சலாம் கொடுத்துறாங்க. யாருமே இல்லை, மறந்துட்டாங்க. தொழுதுட்டு வெளியே வர்றாங்க. சஹாபாக்கெல்லாம் பிடிச்சிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே ஏன் குறைச்சிட்டீங்க, இன்னையில இருந்து ரெண்டா மாத்தியாச்சு தொழுகைய, நீங்க மறந்துட்டீங்களா கேக்குறாங்க. என்ன ரசூலுல்லாஹ் மாத்தலாம்ல, நம்ம மாத்த முடியாது, அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிற காரணத்தினால ஒரு புது சட்டம் ஏதாவது வந்துருச்சா அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, கரெக்டா தானே சொல்லுங்கிறாங்க. தொழுது ரெண்டு, ஆனா நாலு தொழுதுதாக அவங்க நினைக்கிறாங்க மறதி. அப்ப சஹாபாக்கெல்லாம் சொல்றாங்க, இல்ல இல்ல நீங்க ரெண்டு தான் தொழுதீங்க, நாலு தொழுவல அப்படியான்னு கேட்கிறாங்க. கமா கால துள்ளியை இந்த ஆள் சொல்ற கரெக்ட் தானாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க. உடனே போய் மறுபடியும் ரெண்டரை கால தொழுது முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு சொன்னாங்க, இன்னமா அனபசருன், நானும் மனிதன், அன்சா கமா தன்சவுன, நீங்க மறக்கிற மாதிரி நானும் மறப்பேன். இந்த மறதிக்கு அப்பாற்பட்டவனா? அந்த நேரத்தில் சமாளிச்சிருக்கலாம்ல. ஆமாமா இன்னொரு ரெண்டா போச்சு இருக்கலாம். எனக்கு மறதி வராது என்று சொல்லி காட்டுவதாக இருந்தால் அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் மக்களை ஏமாத்திருக்கலாம்ல. ஆமா நமக்கு தனி செல்லுங்க, நான் ரெண்டு தண்டை ரெண்டை வச்சுக்கிறேங்க, நாலு ரெண்டா நாலு வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிருக்கலாம். என்ன சொல்றாங்க? இல்லப்பா நான் மண்ணு தானப்பா, நீ எப்படி நாளுக்கு பதிலா ரெண்டு தொழுவியோ அது மாதிரி நானும் தொழுதுருவேன். அப்படி மறந்து விட்டால் சுட்டி காட்டுங்கள். நான் நசீத்து உழைக்கிறோனி, நான் அப்படி மறந்து விட்டால் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வாருங்கள். எந்த ஆன்மீகம் அப்படி சொல்ல மாட்டாங்க. மற்றவர்களை விட நான் மேம்பட்டவன் என்று சொல்லிதான் எல்லாரும் ஏமாத்துகிறான். நபிகள் நாயகம் மாத்திரம் உலகத்துக்கு சொன்ன செய்தி என்ன? நான் உங்களை போன்ற ஒரு மனிதன், எல்லா வகையிலையும் உங்களை போன்ற மனிதன் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேங்காங்க. நீங்க என்ன பண்றீங்க? மூழுது ஓதுறீங்க. நபிகள் நாயகத்தை புகழ்றோங்கிற பேர்ல மூழுது ஓதுறீங்க. அது என்ன இருக்குது? நபிகள் நாயகத்தை அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டுறீங்க. நபிகள் நாயகம் எதை நெஞ்சு மாறி வெறுத்தார்களோ, எதை கடுமையாக கண்டித்தார்களோ, எதை ஒழித்து கட்டுவதற்காக இந்த தூதராக அனுப்பப்பட்டார்களோ அந்த காரியத்தை அவர்கள் பெயராக செய்கிறீர்கள். எப்படி மூழுதுல படிக்கிறான், அந்த கஃபாருல் ஹத்தாயா, நபியே நீங்க தான் எங்க பாவத்தை எல்லாம் மன்னிக்கணுங்கிறான்.
நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க? நான் உங்களை ஒரு மனுஷங்கிறாங்க. அவங்க பாவத்தை அல்லாஹ் நான் தான் மன்னிப்பேங்கிறான். Quran ல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர். உம்முடைய முன் பாவங்களையும் பின் பாவங்களையும் அல்லாஹ்வாகிய நான் தான் மன்னிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு. உன்னுடைய இறைவனை புகழ்வாயாக, அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவாயாக என்று நபிகள் நாயகத்தையே பாவ மன்னிப்பு தேடுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபீ குல்லி யௌமின் மிஅத்த மர்ரா, தினமும் நூறு தடவை நான் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகமே சொன்னார்கள். அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறார், வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவத்தை யார் மன்னிக்க முடியும்? இப்படிப்பட்ட மார்க்கத்துல மௌலுது என்ற பெயரால் நீங்க என்ன படிக்கிறீங்க? அந்த கஃபாருல் ஹதாயா, நபியை நீங்க தான் பாவத்தை எல்லாம் மன்னிக்கணும். எப்படிங்க மன்னிப்பாங்க? மன்னிக்கிற அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்தானா? எனக்கு அந்த அதிகாரம் இருக்குன்னு சொன்னாங்களா? கஃபிரு அன்னி துனூபி, என் பாவத்தை நீங்க மன்னிச்சிருங்க. இந்த அரபியில எழுதி வைத்துக் கொண்டு அஜர்த்துமார்கள் வருமானத்திற்காக இதை உண்டாக்கினார்கள், இதை படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மௌலுதுனை வணக்கமா? அது ஒரு இபாதத்தா? கூலிக்காக உண்டாக்கப்பட்ட ஒரு சடங்கு, சம்பாதிப்பதற்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு வழி. இதை வந்து பெரிய சான்றெல்லாம் வேண்டியதில்லை. இதை அறிந்து கொள்வதற்கு Quran Hadhees ஆராய்ச்சி தேவையில்லை. உங்க அனுபவத்தில் வழங்கலாமே. அஜர்த்து மூழுது ஓதுறாரு இல்லைங்க, மூழுது ஓதும் போது எப்படி ஓதுறாரு? ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்கன்னு வைங்க, ராத்திரிக்கு ஆரம்பிச்சாருன்னா சுப்பு வரைக்கும் ஓதுறாரா? ஐநூறு ரூபாய் கொடுக்கிற ஊடா இருந்தா இந்த அஜர்த்து முழுது ஓதுவாரு. எப்படி ஓதுவாரு? ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்ச கச்சேரி போவும் போவும் இழுத்து புது புது பாட்டு மட்டையெல்லாம் எடுத்து விட்டு நீட்டி முளைச்சி போட்டி போட்டு ஓதி சுபுவுக்கு வாங்க சொல்ற வரைக்கும் ஓதுவார். இது எவ்வளவுக்கு? ஐநூறு ரூபாய்க்கு. இருபத்தஞ்சு ரூபாய் தான் கொடுப்பீங்கன்னு வைங்க, அது எப்படி ஓதுவாரு? என்ன சலாமலைக்கு அரசு சலாம் போயிட்டு அடுத்த விட்டு போறாரா இல்லையா? வியாபாரமா இது? என்ன வியாபாரமா வணக்கமா இது? இது பிசினஸ். நல்லா தெரியும் வியாபாரம். கொடுத்த காசுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யறாருன்னா என்னது? அது ஒரு வியாபாரம். மார்க்கத்தை தொழிலாக்கி இருக்கிறார், மார்க்கத்தை பிசினஸுக்கு வழியாக்கி கொண்டார், பிழைப்புக்கு வழியாக்கி இருக்கிறார். இதை போய் இபாதத்துன்னு ஓதுறீங்களே, இந்த இபாதத்தில் என்ன இருக்குது? நபிகள் நாயகத்தை அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு நிப்பாட்டக்கூடியதை ஆக்கி விட்டீங்களே. இவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயம். அதே மௌலுதுல என்ன பண்றீங்க? சாதாரண ஒரு அடிப்படைங்க, ஒரு மனிதனுடைய ரிஸ்க் இருக்குல்ல, உணவு, உணவுக்கு அல்லாஹ் பொறுப்பு. எந்த மகானும் எந்த பெரியாரும் யாரையும் பணக்காரன் ஆக்கவே முடியாது. இந்த மகான் ஆசி கொடுக்குறான்னு உள்ள இந்த ஆசி கொடுக்குற எல்லா அயோக்கிய பயல்களுமே நம்ம காணிக்கை வாங்கிட்டு பணக்காரனா இருப்பாங்க. நான் கேட்கிறேன், பணக்காரனாகி அந்த ஆசிரமம் வச்சிருக்கான், அது வச்சிருக்கான், இது வச்சிருக்கான்னு சொல்லி ஏமாத்துறாங்களே, இவனெல்லாம் எப்படி பணம் சம்பாதிச்சாங்க?
மந்திரத்திலையா? நீங்க என்ன பண்ணணும்? உண்மையில பணக்காரனாக்குற சக்தி இருந்தா இந்த மகான்கள், பெரியார்கள், சாமியார்கள், அடிகளார்கள் என்ன பண்ணணும்? அப்படி இப்படி கையை காட்டணும், அப்படி நூறு கிலோ தங்கத்தை காட்டணும். பாத்தீங்களா? மரணம் ஆள் கம்பு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லணும். இப்படி பண்றாங்களா எவனாச்சு? இவங்களுக்கு அந்த சக்தி இருந்தா என்ன பண்ணணும்? உங்களை எல்லாம் கூப்பிட்டு யார் யாருக்கு என்ன வேணுமோ வாங்க, உனக்கு ஒரு ஆயிரமா அந்த ஆயிரம் வச்சுக்க, உனக்கு பத்தாயிரம் அந்த பத்தாயிரம் வச்சுக்க, உனக்கு என்ன ஒரு லட்சமா அந்த ஒரு லட்சம் வச்சுக்க. இப்படி சொன்ன ஒரு மகான் உலகத்துல பாத்திருக்கீங்களா? எந்த பையிலையும் பார்க்க முடியாது. என்ன பண்ணுவான்? உங்கள்கிட்ட வாங்குவான், உங்கள்கிட்ட வாங்கி பணக்காரனா இருப்பான். நல்லா தெரியுது பிச்சைக்காரன், பிச்சைக்காரன் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம காணிக்கையை வச்சு நம்ம உண்டியல போற காசை வச்சு நம்மளை ஏமாத்தி சுருட்ட வச்சுக்கிட்டு தான் இவன் ஆசிரமம் கட்டியிருக்கிறான், இவன் அரண்மனை கட்டியிருக்கிறான். பளிச்சுன்னு நல்லா தெரியுது. நம்ம என்ன பண்றோம்? அவன் நம்மளை பணக்காரன் ஆக்கிறோம் நினைக்கிறோம். இது Islam ஏத்துக்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அந்த சக்தி இருக்குன்னு சொன்னாங்களா? அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? வறுமை என்றால் வறுமை, அப்படி வறுமை வெளிப்படையா வாழ்ந்து காட்டினார்கள். போட்டுக்கிற சட்டைக்கு மறு சட்டை இல்லைங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல போய் இவன் மௌலுதுல படிக்கிறான். எப்படி படிக்கிறான்? பசத்து கப்ப பாக்கத்தி உன் நதமி, என் வறுமை கரத்தை உங்களிடத்துல ஏவி விட்டேன். அர்ஜு ஜசீல ஃபضலிக்கும் வல் கரமி, உங்களுடைய வள்ளல் தன்மையையும் வாரி வழங்குற தன்மையையும் எதிர்பார்க்கிறேன், என்னை பணக்காரன் ஆக்கிருங்க. யாருக்கு? மௌலுது என்ற பெயர்ல பாட்டு படிச்சு யா முஸ்தபா யா முர்த்தலா யா சனதின்னு நபிகள் நாயகத்தை கூப்பிட்டு.